சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, வடக்கில் குடியேறியவர்கள் காசா மீதான போரை நிறுத்துவதை தவிர வேறு வழியில்லை ஹிஸ்புல்லா, பலஸ்தீன நாடு இல்லாமல் போருக்கு பிந்தைய காசா திட்டங்களை ஆதரிக்க மாட்டோம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், காசாவில் இஸ்ரேலின் கோர தாக்குதல், ஐநா ஊழியர்கள் பத்து பேர் பலி, ரஷ்யாவுக்கு ஏவுகணைகள் வழங்கிய விவகாரம், ஈரான் தூதருக்கு பிரான்ஸ் சம்மன், உக்ரைன் ரஷ்யா பிணை கைதிகள் பரிமாற்றம், இருநூறுக்கு மேற்பட்டோர் விடுவிப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியான தாக்குதலை நடத்தி வரும் ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் காசா போர் நிறுத்தமே ஹிஸ்புல்லாவின் தொடர்ச்சியான தாக்குதல் அச்சத்தினால் இஸ்ரேல் வடக்கு பகுதியிலிருந்து வெளியேறியவர்கள் மீண்டும் திரும்புவதற்கான ஒரே வழி என ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லாவின் துணை பொதுச் செயலாளர் நயீம் ஹாசிம் கொல்லப்பட்ட போராளி ஹனி எசடினுக்கான விழாவின் போது கருத்து தெரிவித்ததாக லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசாவில் போர் தொடரும் வரை லெபனானில் ஆதரவு முன்னணி தொடரும். மேலும் இஸ்ரேல் அதன் ஆக்கிரமிப்பை அதிகரிக்கும் போது இந்த ஆதரவின் வேகம் அதிகரிக்கிறது. குறிப்பாக குடிமக்களை குறிவைக்கும் போது எமது தாக்குதல் வேகம் இன்னும் பல மடங்காக அதிகரிப்பதாக அவர் மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளார். வடக்கில் குடியேறியவர்கள் காசா மீதான போரை நிறுத்துவதை தவிர வேறு வழியில்லை. இஸ்ரேல் லெபனானுக்கு எதிரான போரை அச்சுறுத்துகிறது. ஆனால் இந்த மோதல் வடக்கு இஸ்ரேலில் இருந்து இஸ்ரேலியர்கள் இடம்பெயர்வதை மட்டுமே ஆதரிக்கும் என்றும் இதனால் எங்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை என்றும் ஹாசிம் கூறினார். காசாவில் போர் தொடங்கிய மறுநாளான அக்டோபர் எட்டாம் தேதி முதல் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் எல்லையில் தினசரி துப்பாக்கிச்சூடு நடந்து வருவதால் வடக்கு இஸ்ரேல் மற்றும் தெற்கு லெபனானில் இருந்து குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பலஸ்தீன நாடு இல்லாமல் போருக்கு பிந்தைய காசா திட்டங்களை ஆதரிக்க மாட்டோம் என ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தெரிவித்துள்ளது. அதன்படி பலஸ்தீன அரசை நிறுவாத வரையில் காசாவில் இஸ்ரேலின் பிறகு திட்டத்தில் இஸ்ரேலை ஆதரிக்க மாட்டோம் என்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கூறுகிறது. முன்னதாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக மறைமுகமாக செயல்பட்டு வந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தற்போது பலஸ்தீன நாடு தீர்வினை மிக முக்கியமான ஒன்றாக கருதியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் பலஸ்தீன அரசை ஸ்தாபிக்காமல் காசாவில் போருக்கு பின்னரான நடவடிக்கைகள் எதையும் ஆதரிக்க தயாராக இல்லை என்று ஐக்கிய அரபு அமீரக வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா பின் சயீத் அல் நகியான் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். மே மாதம் நெதன்யாகு காசாவுக்கான போருக்கு பிந்தைய திட்டத்தை ஆன்லைனில் வெளியிட்டார். அது செயல்படுத்தப்பட்டவுடன் பலஸ்தீனியர்கள் இணையில்லாத செழிப்பை அனுபவிப்பார்கள் என்று கூறினார். இந்த திட்டத்தில் துறைமுகங்கள், மின்சார கார் உற்பத்தி மற்றும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட காசா எரிவாயு வயல்கள் ஆகியவற்றில் முதலீடுகள் அடங்கும். இந்த திட்டம் குறிப்பிடப்படாத வெற்றி தேதி முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை மூன்று நிலைகளை கொண்டிருந்தது. ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, எகிப்து, பஹ்ரைன், ஜோர்டான் மற்றும் மொராக்கோ உள்ளிட்ட அரபு நாடுகளின் கூட்டணியின் மேற்பார்வையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கீழ் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்கள் இந்த திட்டத்தை இயக்குவார்கள் என்று வரைபடம் கூறியது. இருப்பினும் நெதன்யாகுவின் திட்டத்தில் நிச்சயமாக ஏதேனும் மறைமுகமான விடயங்கள் இருக்கும் என்பதாலும் ஏமன் படைகளின் தலைவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உட்பட முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலுக்கு சார்பாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த முடிவினை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐநா ஊழியர்கள் பத்து பேர் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் எனும் பலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. போரில் இதுவரை நாற்பத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டதுடன் இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதமாகும். இஸ்ரேல் மீது காசா நடத்தி வரும் தாக்குதலை நிறுத்துவதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் அதற்கான சரியான தீர்வு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இஸ்ரேல் தாக்குதலில் ஐநா ஊழியர்களே படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். பலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி மத்திய காசாவில் பாடசாலை ஒன்றை நடத்தி வருகிறது. இந்த பாடசாலையின் மீது கடந்த புதன்கிழமை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் ஆறு ஐநா ஊழியர்கள் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை பத்தாக உயர்ந்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்கு ஈரான் ஏவுகணைகள் வழங்கியதாக கூறப்படும் விவகாரம் மேற்கத்திய நாடுகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவுடன் போர் செய்வதற்கு உக்ரைனுக்கு அதனுடைய ஆதரவு நாடுகள் ஆயுதங்களை குவித்து வரும் நிலையில் ரஷ்யாவுக்கு ஈரான் ஆயுதங்கள், ஏவுகணைகள் போன்றவற்றை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. இதன்படி ரஷ்யாவுக்கு ஈரான் ஏவுகணைகள் வழங்கியதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் ஈரான் தூதரக அதிகாரிகளின் தலைவருக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. இந்த தகவலை பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகத்தை சேர்ந்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா ஈரான் வழங்கிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பெற்றதாகவும் அவற்றை ரஷ்யா சில வாரங்களுக்குள் உக்ரைன் போரில் பயன்படுத்தக்கூடும் என்றும் இந்த வாரம் ஆண்டனி பிளிங்கன் கூறியிருக்கிறார். ஆனால் ஈரான் இந்த தகவலை மறுத்துள்ளது. இருப்பினும் வெளியுலகிற்கு தெரியாமல் ரஷ்யாவுக்கு ஈரான் ஆயுதங்கள் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இரண்டு வருடங்களை தாண்டி நடைபெற்று வரும் உக்ரைன் ரஷ்யா யுத்தமானது உக்ரைன் மற்றும் ரஷ்யா இருநூறுக்கும் மேற்பட்ட போர் பிணை கைதிகளை பரிமாறிக்கொண்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் மத்தியஸ்த நடவடிக்கை காரணமாக உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய இரு தரப்பில் இருந்தும் நூற்றி மூன்று பேர் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஆகஸ்ட் மாதம் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் நுழைந்த போது சிறைபிடிக்கப்பட்ட ரஷ்ய வீரர்களும் உள்ளடங்குவர். இருதரப்பும் விடுவிக்கப்பட்ட வீரர்களின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி எங்கள் மக்கள் வீட்டில் இருக்கின்றார்கள் என தெரிவித்துள்ளார். அதே சமயம் உக்ரைன் நடத்திய சமீபத்திய திடீர் தாக்குதலில் ரஷ்யாவின் எல்லை நகரங்களில் ஐநூறு சதுர மைல் தொலைவை உக்ரைன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.